சிறுநீரகங்கள், அதாவது கிட்னிஸ், அதனுடைய வேலை என்ன, உடல்ல அது ஏன் முக்கியமான பாகமா கருதப்படுது? கிட்னி செயலிழக்கும் பொழுது இந்த எல்லாத்துலயும் நமக்கு தொந்தரவுகள் ஏற்படலாம். ரத்தத்துல கழிவுகள் அதிகமாகும் பொழுது ரொம்ப டயர்ட்னஸ் வரும், பசி குறையும், வாந்தி வரும், ஒரு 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 இனம் புரியாத ஒரு வகையான சோர்வு வரும். ஹலோ எவ்ரிஒன், நான் doctor Madhushankar, hypertension and kidney specialist, renal transplant physician, Sri Ramakrishna hospital, Coimbatore. சிறுநீரகங்கள், அதாவது கிட்னிஸ், அதனுடைய வேலை என்ன, உடல்ல அது ஏன் முக்கியமான பாகமாக கருதப்படுது? ரத்தத்தில் இருக்கிற கழிவுகளை பிரிக்கிறது மட்டும் இல்லாம பிபி, அதாவது ரத்த அழுத்தத்தை ரெகுலேட் பண்றது, வைட்டமின் டியை ஆக்டிவேட் பண்ணி எலும்புகளோட வலிமையை பாதுகாக்கிறது, ஹீமோகுளோபின் உற்பத்தி பண்றது, மற்ற தாது உப்புக்கள், உடலில் உள்ள அமிலச்சத்துக்கள் அதெல்லாம் சரியான விகிதத்துல வச்சிருக்கிறது, நீர் சத்தை தேவையான அளவுல மெயின்டைன் பண்றது, இதெல்லாம் கிட்னிஸ்னுடைய முக்கியமான வேலையா பார்க்கப்படுது. அப்போ கிட்னி செயலிழக்கும் பொழுது இந்த எல்லாத்துலயும் நமக்கு தொந்தரவுகள் ஏற்படலாம். ரத்தத்துல கழிவுகள் அதிகமாகும் பொழுது ரொம்ப டயர்ட்னஸ் வரும், பசி குறையும், வாந்தி வரும், ஒரு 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 இனம் புரியாத ஒரு வகையான சோர்வு வரும். ஹீமோகுளோபின் உற்பத்தி குறையும் பொழுது நமக்கு ரத்த சோகை ஏற்பட்டு அனிமியா வரலாம், எலும்புகள் வலுவிழந்து பிராக்சர்ஸ் ரொம்ப காமனா வரலாம், ரத்த அழுத்தம் ஜாஸ்தி ஆகலாம், உடம்புல நீர் சத்து ஜாஸ்தி ஆகும் பொழுது கால் வீக்கம், முக வீக்கம், நுரையீரல்ல நீர் சேர்ந்தா மூச்சு வாங்குறது, படுக்க முடியாம போறது, இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாம் கிட்னி ஃபெயிலியருக்கான அறிகுறிகளா பார்க்கப்படுது. Thank you.